இந்த Murugan கோவிலுக்கு யாரும் சாதாரணமாக போய்விட முடியாது. அங்கே செல்லும் வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல காலம் தொடங்கிவிட்டது என்பதற்கே அது ஒரு அடையாளம். நீங்கள் இப்போது இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றாலே அங்கு செல்வதற்கான Murugan ஏற்கனவே உங்களுக்கு அருள் வழங்கிவிட்டார் என்ற அர்த்தம். உங்கள் மனத்தில் இருந்த கஷ்டங்கள் விரைவில் சரியாகும். ஓம் முருகா போற்றி என்ற கமெண்டில் சொல்லிக்கொண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு மார்ச் மாதமும் 21, 22, 21 தேதிகளில் சூரியனின் ஒளி இந்த கோவிலில் உள்ள Murugan மீது படுமாம். இது ஒரு வருடம் கூட தவறாமல் நடக்கும் அதிசயம். இதை பார்த்தால் அது கோடி புண்ணியத்திற்கு அது சமமாகும். உங்களுக்கு வியாபாரத்தில் ஏதாவது பிரச்சனை என்றால் இந்த கோவிலுக்கு வந்து அந்த அப்பன் Muruganஇடம் சொல்லுங்கள். குழந்தையாக நம்பினால் குழந்தை வடிவில் வருவான். முதியோராக நினைத்தால் முதியோராக அருள் பளிப்பர். உங்கள் பிரச்சனைகளை தவிடு பொடியாக்கி விடுவார். அதனால் இந்த ஆலயத்தின் பெயர் குழந்தை வேலாயுத சாமி கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு தவிட்டை மாற்றி திருவிளையாடல் காட்டிய Murugan இங்கு வந்து உங்கள் குறைகளை கூறினால் உங்கள் துன்பங்களும் தவிட்டு பொடியாகும் என்று கூறுகிறார்கள். இந்த கோவில் kurunthamalai KuzhandaiVelayuthaSwamy Murugan Karamadai coimbatoreஇல் உள்ளது. வழி காந்திபுரம் அல்லது உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து பெரியநாயக்கன் பாளையம் அல்லது கணுவாய் வழி செல்லும் பேருந்தில் ஏறி மலையடிவாரத்தில் இறங்கி பின்னர் அடிவாரத்திலிருந்து கோயில் நுழைவாயிலுக்கு மேலே செல்லும் குறிப்பிட்ட தேவஸ்தான பேருந்துகளில் செல்ல வேண்டும். தேவஸ்தான பேருந்து காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் பிற்பகல் 2 மணி முதல் இரவு 8:30 மணி வரை 3 பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மறக்காமல் முருக பக்தர்களுக்கு இதை ஷேர் செய்யும்.